இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதா தமிழ்நாடு? ஸ்டாலின் முன்னிறுத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைக்கிறாரா? delimitation, நிதி ஒதுக்கீடு, மும்மொழி கொள்கை போன்ற பல விவகாரங்களை திமுக அரசு கையில் எடுத்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க. பிப்ரவரி மாத இரண்டாவது வாரம் தொடங்கி இன்று வரைக்க தொடர்ந்து தேசிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது தமிழ்நாடு பற்றிய செய்திகள், ஸ்டாலின் அவர்களுடைய பற்றிய செய்திகள். 22ஆம் தேதி மார்ச் மாதம் அனைத்து கட்சி உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி கூட்டத்தை நடத்த இருக்கிறார் ஸ்டாலின். இதை பற்றிய ஒரு விரிவான செய்திகளை தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. 2025ஆம் ஆண்டு தொடக்கம் முதலே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு விவகாரங்களில் இந்தியாவிற்கே தமிழ்நாடு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது அப்படின்லாம் சொல்லணும். பல விஷயங்களில் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாசிச சக்திகளுக்கும் எதிராக தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருந்து பல போராட்டங்களை கையில் எடுத்திருக்கிறது. இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரம் தொடங்கி இன்று வரைக்க திமுக, முதல்வர் ஸ்டாலின், தமிழ்நாடு தேசிய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரியங்கள், மும்மொழி எதிர்ப்பு கொள்கை, ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு, இது போன்ற பல்வேறு போராட்டங்களை குறித்து சமூக வலைதளங்களில் வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிக்க தொடங்கி இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அந்த ஹிந்தி எதிர்ப்பு, மும்மொழி எதிர்ப்பு கொள்கை விவகாரத்தில் மகாராஷ்டிரா, பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் கர்நாடகா வரைக்க, தெலுங்கானா வரைக்க ஹிந்தி எங்களுக்கு வேண்டாம், எங்கள் மொழி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தை தூண்டுற வகையில் தமிழ்நாடு அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு வார்த்தை கூட மிகையாக இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். பாரதிய ஜனதா கட்சி எதையோ ஒன்று செய்ய போய் ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு சிக்கலில் வந்து சிக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த delimitation, தொகுதி மறுவரையறை, இது இந்த விஷயத்துக்கு பின்னணியில் மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு அதை முன்கூட்டியே தெரிந்து தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல்வேறு விவகாரங்களில் அவர்கள் நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தாங்க. பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு. கிட்டத்தட்ட 60 கட்சிகளுக்கு மேலாக அழைப்பு விடுத்து 58 கட்சிகள் வரைக்கும் அதில், அதாவது தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் வந்து எல்லாத்துக்குமே அழைப்பு விடுத்திருந்தாங்க திமுக அரசு. அதில் மூலமாக பங்கேற்கப்பட்ட தலைவர்கள் முன்னாடி ஒரு கூட்டத்தை கூட்டி அதில் பல விஷயங்களை பேசி ஆலோசனை பண்ணின பின்பு ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி அழைக்க போகிறோம், வைக்க போகிறோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்கள் தான் அந்த தொகுதி மறுவரையறையில் அதிகமாக பாதிக்கக்கூடிய மாநிலங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, அப்புறம் வந்து பஞ்சாப், இன்னும் ஆந்திரா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் மற்றும் முதல்வர்களுக்கு வந்து ஒரு அழைப்பை விடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஒரு முடிவெடுத்தாங்க. அதன்படி தமிழ்நாட்டு அமைச்சர்கள் சில குழுக்களை, அமைச்சர்கள் தலைமையில் சில குழுக்களை அமைச்சு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அழைப்பு விடுத்து ஒடிசாலேருந்து, பீகார்லேருந்து, ஒடிசா, பஞ்சாப், மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களுக்கு நிபுணர்களை அந்த குழுவை அமைச்சு அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வந்து அழைப்பு விடுத்தாங்க. மார்ச் 22ஆம் தேதி இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி, கூட்டு ஆக்ஷன் இந்த குழு வந்து ஒரு மீட்டிங் நடக்க போகுது. அதன்படி ஒரு சில முடிவுகள் எடுக்கப்படும். இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறது அப்படிங்கிற அடிப்படையில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அப்புறம் பல அமைச்சர்கள் தலைமையில் இந்த குழு வந்து அமைக்கப்பட்டது. டிஆர்பி ராஜா முதற்கொண்டு அதில் இருந்தாங்க. ஸோ இப்போ பினராயி விஜயன் அவர்கள்லேருந்து, ரேவந்த் ரெட்டியிலிருந்து, சந்திரபாபு நாயுடுலேருந்து, ஜெகன்மோகன் ரெட்டி, அப்புறம் மம்தா பானர்ஜி அவர்கள், பகவத் மான் பஞ்சாப் மாநில முதல்வர், அப்புறம் ஒடிசாவினுடைய முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக் போன்றவர்கள், இதில் பல பேரும் நாங்கள் நேரடியாக சென்னையில் நடக்கக்கூடிய அந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியினுடைய மாநாட்டில் நாங்கள் கலந்து கொள்வோம், அதில் சிலர் வந்து கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் அவர்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிதான் கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா அவர்கள் எனக்கு முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒன்று இருக்கிறதுனால நான் வர முடியாது, ஆனால் துணை முதல்வரான DK Sivakumar வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விவகாரம் வந்து இப்போ இந்தியா முழுக்க பேசு பொருளாக மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். மார்ச் மாத தொடக்கத்திலிருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பெயர் வந்து தேசியம் முழுக்க அடிபட்டுக்கிட்டு இருக்கிறது. நேஷனல் மீடியாக்களில் தொடர்ந்து பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கிறது. எதனால தமிழ்நாடு மட்டும் ஏன் பாஜக அரசு மட்டும் இல்லாமல் ஒன்றியத்தில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாடு மட்டும் முரண்பட்டு நிற்கிது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு மாத காலகட்டத்தில் திமுக அரசு, இந்த முதல்வர் ஸ்டாலின் அவருடைய செயல்பாடுகள் இருந்திருக்கிறது. பல விஷயங்களில் திமுக மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாடு மக்களுக்குன்னு ஒரு பாதிப்புகள் வர்றப்ப அவர்கள் முன்னின்று நிற்கிறாங்கன்னு இன்றைக்கு பலரும் பல பொதுவான நபர்களுமே வந்து பாராட்டுற அளவுக்கு இவர்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். மும்மொழி கொள்கையிலிருந்து இப்போ இந்த டீலிமிட்டேஷன்லேருந்து அதை தாண்டி நிதி பகிர்வு அந்த விஷயத்திலையும் சரி சரியான ஒரு கண்டனங்களையும் குரலையும் எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே தென் மாநிலங்களை வந்து இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து வஞ்சிக்குது, நிதி பகிர்வில் வந்து மிகப்பெரிய அளவில் மோசடி செய்கிறது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் மற்றும் அதனோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகப்படியான நிதிகளை வந்து இவங்க வாரி வழங்குறாங்க. ஆனால் அதிகமாக நிதி செலுத்தக்கூடிய தமிழ்நாட்டுக்கு கம்மியான நிதி கொடுக்கப்படுது. இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படுறப்ப கூட அதற்கான ஒதுக்கக்கூடிய நிதிகளையும் கூட இந்த பாஜக அரசு கொடுக்கல.
மெட்ரோ திட்டத்துக்கு நிதி கொடுக்கல, இது மாதிரி பல்வேறு விவகாரங்கள், 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப மாநில அரசு தன்னுடைய சொந்த நிதியினாலும் கடன் வாங்கி பெறக்கூடிய நிதியினாலும் இப்போ மக்கள் நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க அரசியல் செய்யுது, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளலை, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா நாங்கள் கல்விக்கு நிதி தர மாட்டோம்னு ஓப்பனாக மிரட்டுறதெல்லாம் அது என்ன விதமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை இந்த திமுக அரசு வந்து ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது இந்தியா முழுக்க சமூக வலைதளங்கள் மூலமாகவும் செய்திகள் மூலமாகவும் மக்கள் மத்தியில் சென்றடைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த delimitation விஷயங்கள்ல வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்ஸ்மேனாகவே திகழ்கிறார் அப்படின்னு சொல்லலாம். காங்கிரஸ் வந்து 2 முறை ஆட்சியில் இருந்தப்ப கலைஞர் அவர்கள் செயல்பட்டதை விட இன்றைக்கு தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சியில் இல்லாமல் 2021 ஆட்சிக்கு வந்தது பின்பு பல விஷயங்கள்ல ஸ்டாலின் அவர்கள் பல விஷயங்களை சாதித்து காட்டியிருக்கிறாரு. ஸோ இந்த விவகாரத்திலும் இப்போ பாஜகவுக்கு எதிராக அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்தது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் அண்டை மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அந்த பாசிச எதிர்ப்பு சக்திகளை வந்து ஒன்றிணைச்சு இந்த delimitation ப்ராசஸ்க்கு வந்து இவங்க வந்து இப்போ ஒருங்கிணைந்து நிற்கிறத பார்க்க முடியுது. அந்த ஃபேர் delimitation அப்படிங்கிற விவகாரத்தில் இப்போ இந்தியா முழுக்க பேசு பொருளாக மாற்றி இருக்கிறாங்க. இது ஏன் தமிழ்நாடு எம்பிக்கள் ஏன் போராடுறாங்க, முதல்வர் ஸ்டாலின் ஏன் இதை குறித்து தொடர்ந்து அடமெண்ட்டாக இருக்கிறாரு, தொடர்ந்து இதை குறித்து வீடியோ போடுறாரு, எதற்காக இவர் வந்து ரேவந்த் ரெட்டியிலிருந்து சித்தராமையாவிலிருந்து பகவத்மான்லேருந்து நவீன் பட்நாயக் வரைக்கும் அழைப்பு விடணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து இவங்க இது வைக்கிறாங்க. ஏற்கனவே இந்த delimitation ப்ராசஸை அங்கங்கே திருமாவளவன் அவர்கள் முதற்கொண்டு பல முக்கியமான தலைவர்கள், பல பத்திரிகையாளர்கள், பல அரசியல் சிந்தனையாளர்கள் வந்து பல சமயங்களில் வந்து இதை குறித்து பேசியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி, மோடி அரசாங்கம் இந்த delimitation ப்ராசஸை என்னைக்கோ பண்ணியிருக்கணும், ஆனால் இப்போ வந்து 2026 கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அப்படி இருக்கிறப்ப இவர்கள் வந்து இந்த மக்கள் தொகை அடிப்படையில் delimitation பண்ணுறாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இப்போ 80ஆக இருக்கக்கூடியது அப்படியே டபுள் ஆகும். அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் 39ஆக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு 8லிருந்து 10 எண்ணிக்கை வந்து குறையும். காரணம் என்னன்னா, சுதந்திரம் பெற்ற நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தென் மாநிலங்கள்ல, அதுவும் குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மக்கள் தொகையை சிறப்பாக கட்டுப்படுத்தி இன்றைக்கு வந்து கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறாங்க. அதனுக்கு கிடைச்ச பரிசு தானா இதுன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்ற மாதிரி உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல மக்கள் தொகை கட்டுப்படவே இல்லை. அப்படிங்கிறப்ப அவர்களுடைய தொகுதிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ஒரு காலகட்டத்திற்கு மேலே என்ன ஆகும் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறதுக்கு தேவையான அனைத்து எம்பி பதவிகள் அனைத்தும் அந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள், குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல இருந்தே அவர்களுக்கு கிடைத்துவிடும். அப்படி இருக்கிறப்ப மற்ற மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும். அவர்களுக்கு தேவையான மசோதாக்களை வந்து அங்கிருந்து அவங்க நிறைவேற்றிக்குவாங்க. அவர்களுக்கே நிதிகள் போகும். எல்லா திட்டங்களும் எல்லா விஷயங்களும் அவர்களை வச்சே பண்ணிக்குவாங்க. இது எந்த விதமான இதுக்கு கொண்டு போய் நிற்கும் அப்படின்னா, இந்தியானாலே அவர்கள் தான், மற்றவர்களெல்லாம் அவர்களுக்காக உழைக்கக்கூடிய மாநிலங்களாக இருக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு போகும். ஸோ இதை தடுக்கிறதுக்காகத்தான் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு 22ஆம் தேதி ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. ஸோ உண்மையாகவே தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் இந்த விஷயத்துல வந்து ஒருங்கிணைந்து குரல் கொடுத்தா மட்டும்தான் இப்படி ஒரு அநீதியை வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிற முயற்சியில அனைத்து கட்சிகளும், அனைத்து கட்சி தலைவர்களும், மாநில முதல்வர்களும், துணை முதல்வர்களும், அந்த மாநிலத்தினுடைய தேசிய கட்சி தலைவர்களும் வந்து இதில் கலந்து கொள்கிறாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். ஃபேர் delimitation அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து நீங்கள் 80 இருக்கிறத 150 மாற்றுனீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கும் 39 இருக்கிறத ஒரு 60 கிட்டக்கையாவது கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அந்த நிபுணர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது ப்ரொபோஷனலாக நீங்கள் வந்து கூட்டணும், இல்லைன்னா மற்றவர்களுடைய அதிகாரமும் அவர்களுடைய உரிமைகளும் பாதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.